வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொக்குத்தொடுவாயில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கான பொறுப்பை ஸ்ரீலங்கா படையினரே ஏற்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பூநொச்சிமுனையில் வீடொன்றில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தலவாக்கலை பகுதியில் 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குழந்தை உட்பட 2 பெண்கள் காயமடைந்துள்ளனர். வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகளால் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுத்த கோரிக்கையை அக்கட்சி நிராகரித்துள்ளது. ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவர் பதவியிலிருந்து வாசுதேவ நாணயக்கார விலகியுள்ளார். ஜூலை மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 141 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கொக்குத்தொடுவாயில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கான பொறுப்பை ஸ்ரீலங்கா படையினரை ஏற்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்து படையினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் இந்த பகுதிக்குள் கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் எங்களதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடியலையும் உறவுகளினதும் வலுத்த சந்தேகமாக இருக்கின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இப்பகுதியானது 1984ஆம் ஆண்டு தொடக்கம் 2011ஆம் ஆண்டு வரையில் ஸ்ரீலங்கா படையினரின் பூர்ண கட்டுப்பாட்டில் இருந்தது. இவ்வாறான நிலையில் இந்த புதைகுழிக்கான பொறுப்பை ஸ்ரீலங்கா படையினரே ஏற்க வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் சர்வதேச சுயாதீன விசாரணை இடம்பெற வேண்டும். இடம்பெற்றால் மட்டும்தான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை கண்டறியக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு ஒரு வருடங்கள் நடைபெற்று கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இந்த ஜூலை மாதம் வரைக்கும் நடைபெற்று நேற்றைய தினத்தோடு அந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டு இன்று அது மூடுகின்ற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் 52 உடலங்கள் மனித உடல் எச்சங்கள் எலும்புக்கூடுகளும் ஏனைய தடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அகழ்வு செய்தவர்கள் கூறியிருக்கிறார்கள். 3 கட்டங்களாக இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றிருக்கின்றது.
இதில் கண்டெடுக்கப்பட்ட மனித உடல் பாகங்களில் அதோடு சேர்ந்து எடுக்கப்பட்ட தடய பொருட்களில் இருந்து அவை அனைத்தும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு உரியதாகவும் குறிப்பாக பெண் போராளிகள் உரியதாகவும் இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உடலங்கள் அனைத்துமே ஒரு சீரற்ற முறையில் மிக கொடூரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு குழி தோண்டப்பட்டு அதற்குள் உயிரோடோ அல்லது கொல்லப்பட்ட பின்னரோ போட்டு புதைக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் மூலமாக மிக மோசமான மனித உரிமை மீறல்களும் யுத்த குற்றங்களும் புரியப்பட்டிருப்பதும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடம் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே 84ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் முழுமையான கட்டுப்பாட்டிலே இருந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு பகுதிக்குள் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடைய உடலங்கள் இவ்வாறு சீரற்ற முறையிலே நிர்வாணமாக்கப்பட்ட நிலைமையில், அரைகுறை நிர்வாணமாக்கப்பட்ட முறையில், சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே வந்து அவர்களுடைய எலும்புக்கூடுகள், தடயங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இதற்கு ஸ்ரீலங்கா இராணுவம் தான் பொறுப்பு கூற வேண்டும். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே அகழ்வு பணிகள் ஒன்று நடைபெற்று முடிந்திருந்தாலும் கூட இதில் சம்பந்தப்படுகின்ற தரப்புகளாக இலங்கை அரசு, அரச இயந்திரங்கள், காவல்துறை மற்றும் நீதித்துறை என்பது இலங்கையை பொறுத்தவரையிலே அரசியல் மயமாக்கப்பட்டதாகவும் சுயாதீனமற்றதாகவும் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இவ்வாறான ஒரு நிலையிலே ஒரு சர்வதேச சுயாதீனமான ஒரு விசாரணை பொறிமுறை இல்லாமல் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை கிடையாது. இதில் இந்த அகழ்வு பணிகளின் பொழுது கிடைக்கப்பெற்ற ஒரு விக்ஸ் டொஃபி கடதாசியை வைத்துக்கொண்டு இது 96ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரியது என்று அடித்து கூறுவதற்கு முயற்சிகள் நடைபெறுகின்றது. ஆனால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளதும் எங்களதும் கருத்து 2009ஆம் ஆண்டிலே போர் முடிவில் சரணடைந்து இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் இந்த பகுதிக்குள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் வலுத்த சந்தேகமாக இருக்கிறது.
மட்டக்களப்பு பூநொச்சி முனையில் வீடொன்றில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த வெடிப்புச் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் என்னும் குடியேற்ற கிராமத்திலேயே இந்த வெடிப்புச் சம்பவம் வீடு ஒன்றின் அறை பகுதியில் நிகழ்ந்துள்ளது. பாரிய சேதங்கள் ஏற்படாத போதிலும் பாரிய சத்தம் மிக நீண்ட தூரத்திற்கு கேட்டதாக மக்கள் அச்சத்துடன் தெரிவித்துள்ளனர். அதேவேளை நீல நிறத்திலான பொருளொன்று வீட்டின் ஓட்டை உடைத்து கொண்டு சென்றதாக வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தலவாக்கலை பகுதியில் 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் லூசா தோட்டத்தைச் சேர்ந்த 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக தலவாக்கலை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சிறுவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்ற நிலையில் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்கள் 16 அகவையுடைய முரளிகிருஷ்ணன் லக்ஷிகா, 16 அகவையுடைய சுந்தர்ராஜ் தர்ஷினி, 16 அகவையுடைய ராஜகுரு மிதுஷா, 15 அகவையுடைய ராஜகுரு கோபிசாகர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்றவர்கள் வீடு திரும்பாத நிலையில் அவர்களின் பெற்றோர்களால் நேற்று தலவாக்கலை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குழந்தை உட்பட 2 பெண்கள் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்று இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் குழந்தையொன்றும் இரு பெண்களும் காயமடைந்துள்ளனர். உந்துருளியில் குழந்தையுடன் பயணித்த இரு பெண்களை பின்னால் வேகமாக உந்துருளியில் பயணித்த இருவர் மோதிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இளவாலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளால் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் உள்ள வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போன பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம் வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்பிற்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா, எல்லோருக்கும் பாரபட்சமின்றி வேலைகளை வழங்க வேண்டும், பல வருட கனவு வெறும் கனவாக போய்விடுமா போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுத்த கோரிக்கையை அக்கட்சி நிராகரித்துள்ளது.
தேசத்தை பாதுகாப்பதற்கு தமது ஆதரவை வழங்கினால் சஜித் அணியினரின் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை மீள இணைத்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கையை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் ஏனையவர்கள் அடியோடு நிராகரித்துள்ளனர். இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோர் இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் ஜனாதிபதி இருப்பதாக தெரிகிறது. ஏனெனில் அவர் முன்னர் கூறியது போல 15 முதல் 20 வரையான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியாது. எவ்வாறாயினும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் அவர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என விரும்புகின்றோம் என தெரிவித்துள்ளனர்.
ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவர் பதவியிலிருந்து வாசுதேவ நாணயக்கார விலகியுள்ளார்.
ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார தற்காலிகமாக விலகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுகயீனம் காரணமாக அவர் தலைவர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் புதிய தலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிரோஷன் பிரேமரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் பணிகளை சிறந்த முறையில் முன்னெடுக்க வேண்டியதன் காரணமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிரோஷன் பிரேமரத்னவை தலைமை பதவியில் அமர்த்துவதாக கட்சியின் பிரதி செயலாளர் JDV Dilasri தெரிவித்துள்ளார்.
ஜூலை மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜூலை மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இன்று நடாத்திய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் AL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாளை நடைமுறைப்படுத்துவதில் வேறு எந்த காரணமும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் அவர் இதன்போது விளக்கம் அளித்துள்ளார். அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதியின் சட்டத்தின் பிரகாரம் இந்த நாட்களை எவரும் பரிசீலிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு இம்முறை 1,71,40,000 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 141 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேல் கடந்த 24 மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளை இலக்கு வைத்து காசாவில் நடத்திய தாக்குதலில் 141 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் மேலும் 400 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா பகுதியில் இதுவரை பலியானவர்களின் எண்ணிக்கை 38,384 உயர்ந்துள்ளதாகவும் 88,800 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் காசா போர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் முதல் நீடித்து வருவதோடு அங்கு நடைபெற்று வரும் போரில் மக்கள் பலர் கொல்லப்பட்டும் காயமடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இதேவேளை ட்ரம்பின் எதிரியாக அறியப்பட்ட ஓஹியோவைச் சேர்ந்த செனட்டரான JD வான்ஸ் என்பவரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 39 அகவையுடைய வான்ஸ் நேற்று நடைபெற்ற குடியரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் மாநாட்டில் அந்த பதவிக்கு பொருத்தமானவர் என்று கட்சி பிரதிநிதிகளின் ஒப்புதலை பெற்றுள்ளார். ட்ரம்ப் தனது சமூக ஊடக வலைதளத்தில் ஒரு பதிவில் நீண்டகால ஆலோசனைக்கு பிறகு வான்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பென்சில்வேனியாவில் நடைபெற்ற பிரசார கூட்டத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் காதில் காயம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே ட்ரம்பை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த குடியரசுக் கட்சி அனுமதித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.